அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும், அது 5 அறிவுகளாக இருந்தாலும் சரி, 6 அறிவுகள் உள்ள உயிரினமும் சரி, அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய ஒரு விஷயங்க. அதாவது ஒரு பெண்மணி, விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு நாய் ஒன்று தாகித்து நிற்கின்றது. அந்த நாய்க்கு வந்து தாகித்து நிற்கும்போது தன்னுடைய சீலையை, அவங்க புடவை என்ன செய்கிறாங்க, கிணத்துல முக்கி அந்த நீர் அந்த நாய்க்கு, தாகித்து நிற்கிற நாய்க்கு வந்து வாயில் வந்து அந்த தாகத்தை அடக்குறாங்க. அல்லாஹ் தாலா அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை தருகின்றான். அதே போல் ஒரு பெண்மணியை 5 நேரம் தொழக்கூடிய சாலிகான பெண்மணி தன்னுடைய தொழுகைக்கு இடையூறு செய்து என்பதற்காக ஒரு பூனையை ரூமில் அடைத்துவிட்டு பூட்டி விடுகின்றார். அந்த பூனை இறந்து விடுகின்றது. அந்த பெண்மணி நரகத்துக்கு செல்கிறார்கள் என்பதாக நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் எல்லா உயிரினங்கள் மீதும் நாம் அன்பு செலுத்த வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். அதே நேரத்திலே அந்த எல்லா உயிரினங்களும் சரி, அவை அனைத்தும் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது தாங்க. எல்லா ஐந்தறிவு உணவு உயிரினங்கள் அனைத்துமே மனிதனுக்காக படைக்கப்பட்டது, மனிதனுடைய தேவைக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. சில விலங்குகள் அவனுக்கு உணவாக படைக்கப்பட்டிருக்கிறது, சில விலங்குகள் அவனுக்கு பாதுகாப்புக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, சில விலங்குகள் அவனுடைய மருத்துவ தேவைக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது, சில விலங்குகளின் மூலமாக அவன் தன்னுடைய வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல படைப்புகளை அல்லாஹ் தாலா 5 அறிவுகளை பல படைப்புகளை இந்த மனிதனுடைய தேவைக்காக அவன் கற்றுக்கொள்ள வேண்டும், ஒவ்வொன்றிலிருந்து படிப்பினை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவைகளை படைத்திருக்கின்றாங்க. அதே போல் எந்த உயிரினங்களையும் தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, துன்புறுத்துவதோ அடிப்பதோ கொலை செய்வதோ அதுக்கும் அனுமதி கிடையாதுங்க. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ விலங்குகள் மூலமாக மனிதனுக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்று சொன்னால் அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த விலங்குகளிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. அப்படித்தானே? இப்போ விலங்குகளுக்கு அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு லட்சியம் இருக்கிறதா? குடும்பம் இருக்கு, குட்டி எல்லாம் இருக்கும், ஆனால் அவர் லட்சியம் இருக்கிறதா? அவர்களுக்கு கனவுகள் இருக்கிறதா? அவங்க ஏதோ அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் போகிறாங்க, வராங்க, வளருதுங்க, சாப்பிடுதுங்க, அதுவாக பிறக்குது, அதுவாக சாப்பிடுது, அதுவாக அது எதுவும் யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. அது ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் அவர்கள் இறந்து விடுகிறதுங்க. ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல அல்லவா? ஒவ்வொரு உயிரும் ஒரு குடும்பத்திற்கு அமானிதம், பாதுகாப்பு, கனவுகள். ஒரு உயிர் இருக்கிறது சொன்னால் அந்த உயிர் வந்து ஒவ்வொரு குடும்பத்தினுடைய லட்சியம், கனவு. அந்த கணவனுக்கு ஒரு மனைவியினுடைய கனவு, ஒரு மனைவி கணவனுக்குடைய கனவு, பிள்ளைகள் வந்து பெற்றோருடைய கனவுகளாக இருக்கின்றார்கள், அண்ணன் தம்பிகள் கனவுகளாக இருக்கின்றார்கள், சகோதரிகள் கனவுகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு உயிர் குடும்பங்களிலும் அந்த உயிரை கொண்டு பல கனவுகள், பல லட்சியங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட உயிர்கள் இது போன்ற ஐந்தறிவினால் படைக்கப்பட்ட விலங்குகளின் மூலமாக, அது எதுவாக இருக்கட்டும், நாய்களாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், எவை கொண்டாவது என்ன செய்யுங்க, தீங்கில் ஏற்படும் பொழுது அதிலிருந்து மனிதன் தன்னை தற்காத்து கொள்ளதாங்க வேண்டும். அதற்காக வேண்டி இவைகளுக்காக மனித உயிர்களை நாம் பலி கொடுக்க முடியாது அல்லவா? நீங்கள் நல்ல யோசனை பண்ணி பாருங்க. யாரும் நாயை வளர்க்க வேண்டாம்னு சொல்லலை, நாயை துன்புறுத்த வேண்டாம். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாய்களை நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்குங்க. அவங்கவுங்க வீட்டில் தாராளமாக வச்சு வளருங்க, சாப்பாடு போடுங்க. வெளியில் கூட்டிகிட்டு போனீங்கன்னா வெளியில் முதலாளிகளோடு கையில் பெரம்போடு கூட்டிகிட்டு போகும்போதே நாய்கள் வந்து குலைக்குதுங்க. எத்தனை இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். காலையில் வாக்கிங் போக பார்க்குறோம், முதலாளி தான் கூட்டிகிட்டு வராரு, அதுக்கு கயிறு கட்டி வச்சுருக்கிறாங்க, வாய்க்கு வந்து பிளாஸ்டிக் இது மூடி போட்டிருக்கிறாங்க, கையில் குச்சி வச்சு, அப்படி இருந்தும் தெருவில் போகிறவர்களை வந்து கடிக்க வருது. அப்படி இருக்கும்போது தெருக்கல்ல நீங்கள் வாட்டில் சுற்றுகின்ற நாய்கள்னால எத்தனை குழந்தைகளுடைய உயிர்கள் பலியாகுது, எத்தனை பெரியவருடைய உயிர்கள் பலியாவது. இந்த நாய்களுக்காக, இந்த ஐந்தறிவு நாய்களுக்காக நீங்கள் எல்லாம் வாதாடுகின்றே, ஆதரவு தெரிவிக்கிறீர்களே, இது ஒன்றுமே புரியவில்லை. உங்களுடைய குடும்பங்களிலே உங்களுடைய பிள்ளைகளை நீ யாராவது பாதிக்கப்பட்டு இறந்தால்தான் அதனுடைய வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து எந்த உயிரினங்களுக்காகவும், எல்லா உயிரினங்களும் மனிதருக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மனிதர்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அந்த உயிரினங்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது அவசியம். மனித உயிர்களை விட என்னங்க இல்லை, பெரிது ஒன்று இல்லைங்க. அது நமக்கு நல்ல தெரியும். ஒரு மனிதனுடைய உயிரை தவிர மற்ற இது நமக்கு பெரிதல்ல. அதற்காக வேணுமென்றே நான் கொலை செய்வது, துன்புறுத்துவது, அச்சுறுத்துவது என்று சொன்னால் அது பாவம் தான். எந்த நாயும் போய் வந்து வேணுங்கன்னே யாரும் இவ்வளோ நாளாக யாரும் ஒன்றும் சொல்லலையே, இவ்வளோ நாட்கள் நாய்கள் சுற்றி தானே தெரிந்தது. ஆனால் இன்று நாய்கள் அதிகமாகி விட்டது. அதனால் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையூறு ஏற்படுகின்றது. அதனால் தான் இந்த சட்டங்களை கொண்டு வருகின்றார்கள். ஆகவே தயவு செய்து இது போன்ற மனிதனுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய எந்த உயிரினங்களிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் தெரியல. மனித உயிரை தவிர மற்ற எதுவுமே என்ன இல்லைங்க, பெரிதல்ல. தயவுசெய்து இதில் கருத்து கொள்ளுங்கள். எந்த உயிரினையும் வேணுமென்றே துன்புறுத்தாதீர்கள். அதே நேரத்திலே ஐந்தறிவு உயிரின் மூலியமாக நமக்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அதிலிருந்து நாம் பாதுகாத்து தான் ஆக வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.